தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். அடுத்தது இது வந்து முள்சங்கன் மூலிகை. முள்சங்கன்னாக்கா இடுப்பு வலி, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் இடுப்பு வலி, முதுகுத்தண்டு, உடல் சோர்வு, கை கால் அசதி, இது எல்லாத்துக்குமே இது அருமையான பலன். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா குழந்த பிறந்தவங்களுக்கு இந்த மூலிகையினுடைய இதை முள்ளெல்லாம் இது பண்ணி இதை போய் பறிச்சுட்டு வந்து முள்ளை, அது நடு முள் இருக்கும். இது வந்து இலையே முள்ளாக தான் இருக்கும். முள்ளுன்னா எப்படி இருக்காது, அந்த முனையில் முள் இருக்கும். இந்த முள்ளெல்லாம் எல்லாத்தையும் நடு நரம்பை நீக்கிட்டு மருந்து குழம்பு வச்சு கொடுப்பாங்க. மருந்து குழம்புனா கடையில் போய் நாட்டு மருந்து கடையில் போய் அந்த சில பொருள்லாம் வாங்கிட்டு வந்து பரங்கிப்பட்டை, சித்தரத்தை, இந்த மாதிரிலாம் சில இது பொருள் இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மூலிகையை அது கூட வச்சு இடித்து அரைச்சி மருந்து குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அன்னைய காலகட்டத்தில் 10 புள்ள பெற்றவங்களுக்கும் அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு குழந்த பிறந்தாலே அவங்கவுங்க வந்து ரொம்ப அசதியாகிடுது, இடுப்பு வலி வந்துடுது. ஆளை பார்த்தாக்கா ரொம்ப வீணாக போடுவாங்க, நாய் கணக்காகிடும். குழந்த பிறந்து பால் கிடைக்காது, இடுப்பு வலியில் உட்காந்துருப்பாங்க, இடுப்பை பிடிச்சிக்கிட்டே நிற்பாங்க. அதனுடைய இதெல்லாம் எல்லாமே போயிடும். அதேமாதிரி ஆண்களுக்கு ரொம்ப உடம்பு ஏறாமல் அப்படியே இடுப்பை பிடிச்சிக்கிட்டே நிற்பாங்க. அதாவது எங்கே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இது பண்ணாக்கா நிமிர்ந்தாக்கா அவங்கள உடனே இடுப்பை பிடிச்சிப்பாங்க. இந்த மாதிரி இதுக்கு இது அற்புதமான மூலிகை முள் சங்கன். இது வந்து சில இடங்களில் அதிகமாக காணப்படும். இதை பறிச்சுட்டு வந்து மருந்து குழம்பு வைக்கணும் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அவங்க வந்து பொடி கொடுப்பாங்க, இல்லைன்னா மருந்து அந்த இது கொடுப்பாங்க. இப்போல்லாம் பொடி தான் வருது. ஏன்னா இப்போ எல்லாம் சோம்பேறி ஆகிப்போச்சு, அதனால் இப்போ எல்லாம் பொடி தான் வருது. அந்த பொடியை வாங்கிட்டு வந்து இந்த இலையை பறித்து நடு அந்த நரம்பை நீக்கிட்டு நல்லா அம்மியில் அரைக்கணும். இப்போ யாரும் அம்மியில் அரைக்கிறது கிடையாது, மிக்சியில் போட்டு தான் அடிக்கிறாங்க. இதை வந்து நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அடித்து அந்த மருந்து குழம்போடு இதை சேர்த்து கூட்டி பூண்டுலாம் பூண்டு பல் பெருங்காயம் நிறைய சேர்த்து இதை முறையாக நல்லெண்ணெயில் வச்சாக்கா 10 நாளாக இருந்தாலும் கெடாது. அந்த மாதிரி இதை இது பண்ணால் ஒரு 2 நாள் சாப்பிட்டா உடம்பு கலகலகலன்னு ஆகிடும். குழந்தைக்கு அதிகமாக பால் கிடைக்கும், நரம்பு தளர்ச்சி நீங்கும், இடுப்பு வலி குறையும், நடுத்தண்டு சீராக நேராக நிற்கும். ஆனால் இது இல்லாமல் சில பேர் வந்து இப்போல்லாம் பெல்ட்டு போட்டுக்கிறது, இதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ வந்து யாரும் செய்கிறதில்ல. அதனால் இப்போ பெல்ட்டு போட்டுக்கிட்டு இடுப்பில் பெல்ட்டு, மூட்டுக்கு பெல்ட்டு, எல்லாத்துக்கும் பெல்ட்டு தான். இதை நீங்கள் அரைச்சி இது பண்ணி இதில் உள்ளதை சாப்பிடுங்க. வாரத்தில் 2 தினம் இதை சாப்பிட்டாலே எப்போதுமே சாப்பிடுங்க. இப்போ அப்போந்தான் கிடையாது, இடுப்பு வலியே காலத்துக்கு வராது. உடம்பு எலும்பு எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும். குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரும். அந்த பாலை குடிக்கிறதுனால குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரும். உங்கள்கிட்ட பால் குடி, அந்த பாலில் உள்ள அதிக சத்தும் குழந்தைக்கு கிடைக்கும். ஆண்களும் சாப்பிடுங்க, வேலைக்கு போகிறோம், கடுமையாக வேலை செய்கிறவங்க சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்த்து.